38 ஆண்டுகளுக்கு முன்பு செப்டம்பர் 17, 1987 ஒரு வார சாலை மறியல் போராட்டத்தை நம்முடைய இனமான காவலர் சமூக போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தார். வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு வேண்டும், 20 விழுக்காடு இடஒதுக்கீடு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் வேண்டும் என நீண்ட நாள் கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெற்ற ஒரு வார கால சாலை மறியல் போராட்டம். அந்த போராட்டத்திலே முதல் நாளில் காவல்துறையினர் கடுமையாக நம் சொந்தங்களை தாக்கி துப்பாக்கி சூட்டு நடத்தி 21 தியாகிகளை கொடூரமான முறையிலே கொலை செய்தார்கள் காவல்துறையினர். அப்படிப்பட்ட முதல் நாள் போராட்டத்திலே நம் சொந்தங்கள் 21 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்படி அந்த 21 தியாகிகளை போற்றுவதற்காக ஆண்டுதோறும் அவர்கள் நினைவால் நாம் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றோம், அவருடைய வீரத்தை போற்றி வருகின்றோம். 38 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் வன்னிய சமுதாயத்திற்கு தனி ஒதுக்கீடு கிடைக்கவில்லை. இடையிலே எத்தனை போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியும் எந்த பலனும் இல்லை. சமீபத்திலே உச்ச நீதிமன்றம் 1267 நாட்களுக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பின்படி தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு அல்லது தனி ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. தமிழக அரசு தாராள கொடுக்கலாம், தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி 1267 நாட்கள் ஆகிறது. இந்த இடஒதுக்கீட்டை 30 நாளில் கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை 1267 நாட்களாகியும் வேண்டுமென்றே திமுக அரசு, மு க ஸ்டாலின் அரசு கொடுக்காமல் தவிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதை கண்டிக்கின்றோம். இந்த சமுதாயத்துடைய வாக்குகள் மட்டும் எங்களுக்கு வேண்டும். ஆனால் இந்த சமுதாயம் படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, எங்களுக்கு குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருக்க வேண்டும். இதெல்லாம் இந்த சமுதாயம் வளரக்கூடாது, முன்னேறக்கூடாது. இதுதான் மு க ஸ்டாலின் முதலமைச்சருடைய நோக்கம். இது எடுபட வேண்ட கிடையாது. அதனால்தான் நான் சொல்கின்றேன், வருகின்ற டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி மாபெரும் சிறை நிரப்பு போராட்டத்தை அறிவித்திருக்கின்றோம்.
டிசம்பர் 17 வன்னியர்களுக்கு, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு முதல் கட்டமாக தனியாக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என அறிவித்து டிசம்பர் 17 மாபெரும் சிறை நிரப்பும் போராட்டம். குறைந்தது 5 லட்சம் நம் சொந்தங்கள் Tamil Nadu முழுவதும் சிறை நிரப்புவோம் என்று தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கின்ற இந்த அறவழி போராட்டம், அறவழி அமைதியான முறையிலே நாம் எல்லோரும் சிறைக்கு செல்வோம். நம் சந்தையில் வருங்கால சந்தையில் படிக்க வேண்டும், வேலைக்கு போக வேண்டும், சுயமரியாதை வாழ வேண்டும் நோக்கத்திலே அனைவரும் நாம் சிறைக்கு செல்வோம். அப்படியாவது திமுக அரசு இதை கொடுக்கலாம் பார்க்கலாம். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தொடர் கோரிக்கை. அது மருத்துவர் ஐயா அவர்கள் கோரிக்கை, தமிழ்நாட்டில் அனைத்து கட்சியின் கோரிக்கை, நம் கோரிக்கையில். ஆனால் வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை எடுக்காமல் அதை தடுத்து நிறுத்தியிருக்கின்றார்கள். அருகில் உள்ள கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார் மாநிலம் எல்லாம் எடுத்து முடித்து அந்த இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தியிருக்கின்றார்கள், சலுகைகள் கொடுத்திருக்கின்றார்கள், நலத்திட்டங்களை வழங்கியிருக்கின்றார்கள். அதை விட ஒரு ஆபத்து, பேராபத்து தமிழ்நாட்டிற்கு 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை அதை தடை செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்திலே நம் எதிரிகள் வழக்கை போட்டிருக்கின்றார்கள். இந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. என்னைக்குன்னா வரும் இந்த வழக்கு. வழக்கு வந்ததுன்னா தமிழ்நாட்டில் உள்ள 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தடை செய்ய நிச்சயமாக அது செய்வார்கள், செய்யக்கூடும், செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தடை செய்யக்கூடாது என்றால் கணக்கெடுப்பு 2 மாதத்தில் நடக்க முடியும். சாதாரண விஷயம் அது கணக்கெடுப்பு நடத்துவது. ஆனால் வேண்டுமென்று ஸ்டாலின் கணக்கெடுப்பை நடத்த அதை அவர்கள் பயந்து கொண்டிருக்கின்றார். என்ன பயம் ஸ்டாலின் அவர்களே? இது சமூக நீதி நாள், நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த நாள். இந்த சமூக நீதி நாள் அன்று நாங்கள் சொல்லியிருக்கின்றோம், எங்களுக்கு சமூக நீதி வேண்டும். அனைத்து ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். வந்து சேர்ந்து நம்முடைய சமூக நீதியை நாம் பெறுவோம். அதனால் இந்த நாள் நமக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான நாள். இந்த நாள் தியாகிகள் நாள். தியாகிகள் அவர் உயிரை நீத்தது உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் பேர பிள்ளைகளுக்காக. அவர்கள் படிக்க வேண்டும், வேலைக்கு போகணும், சுயமரியாதையும் வாழ வேண்டும் என்ற நோக்கத்திற்காக. அதை தியாகிகளுடைய நினைவை போற்றி அவருடைய லட்சியங்களை நிறைவேற்ற நாம் எல்லோரும் ஒன்று சேருவோம். நாம் எல்லோரும் ஒன்று வருவோம், ஒன்று சேருவோம், நிச்சயமாக போராடுவோம், வெல்வோம், சமூக நீதியை வென்றெடுப்போம். நன்றி.
எங்கள் தளபதி மாவீரன் ஜேகுரு சீரிய தலைமையில் அணி திரள்வோம். இன்றும் என்றும் ஐயாவின் நியாயத்தை இன்றே அரியணை ஏற்ற சூளுரைப்போம்.
ஃபிலிம் போரிங்கா?
ஒடுக்கி வைத்த மக்களை உயர்த்த உங்களைப் போலவே உயிர் தருவோம். விடுதலைக்கெதிராய் எவர் வரினும் அவர் தடைகளை தகர்த்து முன்னேறுவோம். வீர வணக்கம் செய்து வன்னியர் விடியலை தேடி போரிடுவோம்.